Talkies Zone நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Talkies Zoneல எந்த ஷோவை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் Jayam Ravi பற்றி தான் பார்க்க போகிறோம். சாரி, நடிகர் Ravi Mohan ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ணன் ரீசெண்டாக பேரை மாற்றிட்டாரு. அவர் என்ன பேர் சொல்லியிருக்காரோ அந்த பேர் படி நம்ம போயிடலாம். இப்போது அவருக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு வர்றாரு. அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. அண்ணன் ரீசெண்டாக ஒரு கடிதம் எழுதி போட்டிருக்காரு. அதை நம்ம தமிழில் ஷார்ட்டாக சுருக்கமாக நான் நம்ம வியூவர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். ஸோ நான் என் வாழ்க்கையில் சந்தித்த கஷ்டங்கள், அண்ணன் நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிருக்கார் போல். ஸோ அதை ஸ்டார்டிங்லேயே மனசு நொந்து சொல்லியிருக்காரு. இந்த தீராத போராட்டங்களை சந்தித்து நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அதாவது Divorce வந்து நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அவர் வந்து டிவோர்ஸே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னோட திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரியமான அனுபவங்களால் எனது குழந்தைகளுக்கு நலனுக்காக தான் நான் முடிவு எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு எளிய முடிவு கிடையாது, ஆனால் ஒரு அவசியமான ஒரு முடிவுன்னு சொல்கிறாரு. அதையும் வந்து நம்ம இங்கே பார்க்குறோம். நான் என் தனிப்பட்ட வாழ்க்கையை ஊடகங்கள் விவாதிக்க விரும்பவில்லை, ஆனால் உண்மையை செதுக்கிறதுக்கு அவதூறுலாம் நிறைய பரப்பிட்டு வராங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்னோடய குழந்தைகள் வந்து என்னோடய உயிர், எல்லாருக்கும் அவங்கவுங்க குழந்தைங்கள்லாம் உயிர் தான். ஸோ இவரும் அதே டைலாக் தான் சொல்லியிருக்காரு. அவங்களுக்காக நான் நிறைய தியாகம் செஞ்சுருக்கேன். ஆப்வியஸாக எல்லா அப்பா அம்மாவும் குழந்தைகளுக்காகலாம் நிறைய தியாகம்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள என்னிடமிருந்து பிரிக்க நினைக்கிறார்கள், பவுன்சர்ஸ்லாம் வச்சு தடுக்கிறாங்களாம் அப்படின்னா வந்து சொல்கிறாரு. எந்த நிலையிலையும் என் குழந்தைங்க வந்து நல்லா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எல்லா அப்பா அம்மாவும் ஆப்வியஸாக அப்படி தான் நினைப்பாங்க. இவரும் அப்படி தான் நினச்சிருக்காரு. என்னோடய வாழ்க்கையில் இப்போ Kaneesha இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நல்ல மனுஷங்க. அவங்களால தான் என்னோடய வாழ்க்கையில் இப்போ நான் ஒளியை பார்க்குறேன் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. அவங்க மேலே தேவையில்லாத குற்றச்சாட்டுகள்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து கண்டிக்கிறாரு. நான் எல்லாத்துக்கும் சட்ட ரீதியாக நான் போகிறேன், அமைதியும் காக்கிறேன், மரியாதையும் என் மேலே வச்சுருக்கவங்க Kaneesha மேலேயும் மரியாதை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சூசகமாக சொல்கிறாரு. என்னை வாழ விடுங்க, நீங்களும் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி Ravi Mohan அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அவரோட உரையை வந்து முடிச்சுக்கிறாரு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, ரெண்டு பேர் தரப்புலேயும் வந்து தப்புகள்லாம் இருக்கும் அப்படின்றது நம்ம நினைக்கிறோம். ஸோ நம்ம வந்து இது வந்து முடிவெடுக்க முடியாது, இது வந்து கோர்ட்டு தான் முடிவெடுக்கணும். ஸோ அதனால் தனிப்பட்ட அவங்களோட வாழ்க்கையில் போயிட்டு நம்ம எதுவுமே வந்து பொய் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாக ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அவங்களா பேசி அவங்களா முடிவு எடுக்கட்டும். அதனால் அவதூறு பரப்புறதை நம்ம நிப்பாட்டணும். நம்ம மீன்ஸ் தேவையில்லாத இந்த சோஷியல் மீடியாலாம் தேவையில்லாத போட்டு அவங்க பேரெல்லாம் கெடுக்காதீங்க. அவங்க லைஃப் அவங்க வாழட்டும். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Talkies Zone நேயர்களுக்காக நான் உங்களை இம்ரான்.